கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலே ஒரு வேத வார்த்தையை நாம் தியானிக்கலாம். 2 கொரிந்தியர் 4வது அதிகாரம் 13வது வசனம். விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன் என்று எழுதியிருக்கிறபடி நாங்களும் அந்த விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாயிருந்து விசுவாசிக்கிறபடியால் பேசுகிறோம். இது கொரிந்தியருக்கு பவுல் எழுதின வசனம். என்ன சொல்றாருன்னா, விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன் என்று எழுதியிருக்கிறபடி அப்படின்னா ஏற்கனவே எழுதியிருக்கிறது பழைய ஏற்பாட்டில் அநேகர் விசுவாசித்தாங்க, அதனால தான் பேசினாங்க அப்படின்றத குறித்தும், நாங்களும் அந்த விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாயிருந்து விசுவாசிக்கிறபடியினாலே பேசுகிறோம் அப்படின்னு எழுதுறாரு. எல்லாருமே விசுவாசிக்கிற எல்லாருமே பேசுறாங்களா, வாயினால அறிக்கை பண்றாங்களான்னு தெரியல. அதாவது ஆண்டவராக இயேசுவை நம்ம ரட்சிக்கப்படும் போதே எப்படி ரட்சிக்கப்படுறோம்னு ரோமர் 10:9 சொல்லுகிறது. கர்த்தராக இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். அப்ப என்ன சொல்றாருன்னா, நீ வாயினால அறிக்கை பண்ணணும். அறிக்கை பண்ணும்போது தான் உனக்கு இருதயத்துல விசுவாசம் வரும். அப்போ இருதயத்துல விசுவாசிக்கும் போது ரட்சிக்கப்படுவாய். அப்போ வாயினாலே அறிக்கை பண்றது ரொம்ப முக்கியம். அதனால தான் சொல்றாரு, நான் விசுவாசிச்சதுனால தான் பேசுறேன். இப்போ இருதயத்துல விசுவாசம் அப்படின்னு இருக்குன்னா வாயினால அறிக்கை பண்ணும்போது தான் அது தெரிய வரும் அப்படின்னு நம்ம ரட்சிக்கப்படும் போதே நமக்கு சொல்லிடுறாங்க. நம்ம அப்படிதான் ரட்சிக்கப்பட்டோம். நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். ரோமர் 10:10 உங்க எல்லாருக்கும் தெரியும். அதனால நம்ம வாயினாலே அறிக்கை பண்றது ரொம்ப முக்கியம் அப்படின்ற வசனத்தை இதுல பார்க்கிறோம். ரெண்டாவது எபிரேயர் 10:23 சொல்றாரு, நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதுல அசைவில்லாமல் உறுதியாய் இருக்க கடவோம், வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறாரே. அதனால என்ன சொல்ல வர, நீங்க நம்புறீங்களா, விசுவாசிக்கிறீங்களா, அப்ப அறிக்கை பண்ணுங்க. என்ன அறிக்கை பண்றோம்? எனக்கு இன்னைக்கு வியாதியா இருக்குங்க, ரொம்ப கஷ்டமா இருக்குங்க, இப்படிலாம் இருக்குங்க, அதை இல்லை அதை சொல்லலை அவரு. நான் என்ன நம்புகிறேன், என்ன நம்புகிறேன் என்றால் அவர் எனக்கு என்ன வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறாரோ அந்த வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர். என்ன வாக்கு பண்ணியிருக்கிறார்? அநேக சாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீ கடன் வாங்காதிருப்பாய், உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னோட எல்லா பாவங்கள் சாபங்களை சுமந்து தீர்த்தபடினால் நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், உன்னோட வியாதி பலவீனங்கள் நான் சுமந்ததுனால நீ சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி அநேக வாக்குத்தத்தங்களை நம்ம கொடுத்திருக்கிறார். அந்த நம்பிக்கையை அசைவில்லாமல் அந்த நம்பிக்கையில உறுதியா இருக்கணும். காண்கிறது மேல நம்பிக்கை இல்லை, கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தின் மேல நம்பிக்கையா இருக்கணும் அப்படின்னு சொல்றார். இதுக்கு ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், விசுவாசிகளின் தகப்பனாகிய ஆபிரகாம். அவர் எப்படி விசுவாசிச்சார் அப்படின்னு இதுல எழுதியிருக்கிறது. எபிரேயர் 11:17, விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சோதிக்கப்பட்ட போது ஈசாக்கை பலியாக ஒப்பு கொடுத்தான்.
ஆண்டவர் அவனை பலி கொடுக்கும் போது சொல்லும் போது என்ன சொல்றாரு? சோதிக்கப்பட்டான் இல்லையா? அப்ப சோதிக்கப்படும் போது ஈசாக்கை பலியாக ஒப்பு கொடுத்தான். ஏன்னா விசுவாசத்தினாலே. விசுவாசம் இருந்ததுனால தான் பலி கொடுத்தான். எப்படி பலி கொடுத்தான்? எப்படிங்க அதை நம்ம நம்புறது? விசுவாசம் இருந்தது அவனுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஆதியாகமம் 22:5 சொல்லுகிறது, ஆபிரகாம் தன் வேலைக்காரரை நோக்கி, நீங்கள் கழுதையை நிறுத்தி இங்கே காத்திருங்கள், நானும் பிள்ளையாண்டானும் அவ்விடம் மட்டும் போய் தொழுது கொண்டு உங்களிடத்திற்கு திரும்பி வருவோம். எப்படிங்க நம்பினா? ஆண்டவர் அவன் பலி கொடுக்க சொல்லிட்டார். ஒரே பிள்ளை, இத்தனை வருஷம் இருந்து 100 வயசுல பிறந்த பிள்ளை பலி கொடுக்க சொல்லிட்டாரு. அதனால போய் பலி கொடுத்தா அவன் மட்டும் தானே திரும்பி வரணும். அப்போ அவன் போகும்போது என்ன சொல்லியிருக்கணும்? வேலைக்காரரை பற்றி, இங்கே இருங்கப்பா, ஏற்கனவே எனக்கு என்ன நடக்கும்னு தெரியல, ஒரே குழப்பமா இருக்கு, எனக்காக ஜெபம் பண்ணீங்க, எனக்காக உபவாசம் இருங்க, நீங்க பாத்துக்குங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல, நாங்க என்ன பண்ணுவோம்னு தெரியல, இப்படி சொல்லிட்டார் ஆண்டவர், என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, ஆனா ஆண்டவர் வார்த்தைக்கு போகணுன்றதுனால போறேன், பாத்துக்குங்க, ஒருவேளை நான் ஒண்டி வரலாம், 2 பேரும் திரும்பி வரலாம், என்ன வேணா நடக்கலாம் அப்படிலாம் சொல்லிட்டோ இல்லை அங்கலாய்ச்சிட்டோ போல. என்ன விசுவாசிச்சோன்னு அதை தான் பேசினான். விசுவாசித்தேன் ஆகையால் பேசுகிறேன் அப்படின்னா இன்னைக்கு நாம என்ன பண்றோம்? இங்க வியாதி இருக்கு, பலவீனம் இருக்குன்னு பேசுறோமா? உன்னோட தழும்புகளால் சுகமானீர்கள்ன்ற வசனத்தை வச்சு நீங்க சுகப்படுத்திட்டீங்க ஆண்டவரை, சுகம் என்னுடையது. இன்னைக்கு இருக்கிற இந்த வியாதி பலவீனம்லாம் மேட்டரே கிடையாது, இது போயிடும். ஆனா சுகம்தான் நிரந்தரம் அப்படின்னு வாக்குத்தத்தத்தை பேசுறீங்களா, இல்லை இருக்கிற பிரச்சனையை பேசுறீங்களா? அவன் பாருங்க, நாங்க 2 பேரும் தொழுது கொண்டு உங்களிடத்திற்கு திரும்பி வருவோம். என்ன கான்ஃபிடென்ஸ் இருந்ததுன்னா, தன்னோட புள்ள இத்தனைக்கும் யார்கிட்டயுமே சொல்லியிருக்கல, மனைவி கிட்ட யார்கிட்டயுமே சொல்லலை, சாராளுக்கு கூட தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. இவங்க 2 பேர் மட்டும்தான் போறாங்க, போயிட்டு பலி கொடுத்துட்டு வரேன்னு போறாங்க. ஆனா இந்த வேலைக்காரங்கிட்ட வந்தான், 3 நாள் பிரயாணம் பண்ணி போறான். எவ்வளோ கஷ்டமா இருக்கும் மனசுல, 1008 வேதனைகள் இறங்கி வரும்போது லாஸ்ட் மூமெண்ட்ல கூட அவன் வார்த்தையில நிலைத்து நிற்கிறான் பாருங்க. கர்த்தர் செய்வார். அதுக்கு காரணம் எபிரேயர் 11:18 சொல்றது, ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும் என்று அவனோடே சொல்லப்பட்டிருந்ததே. உன்னோட குமாரன் வந்து இஸ்மவேல் கிடையாது, என்னோட சந்ததி ஈசாக்கினிடத்துல விளங்கும்னு கர்த்தர் சொல்லி இருக்கிறாரே, அதன்படி உன் சந்ததி ஈசாக்கினிடத்துல விளங்கும்னு சொன்னதுனால இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களை பெற்றவன் மரித்தோரிலிருந்து எழுப்ப தேவன் வல்லவரார் இருக்கிறார் என்று நம்பி என்று எண்ணி என்கிட்ட சொல்லிட்டார், ஈசாக்கு மூலமா தான் உன் சந்ததி விளங்கும். இப்ப ஈசாக்கே பலி கொடுக்க சொல்றார். அப்படி நான் பலியே கொடுத்தாலும் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுப்ப தேவன் வல்லவர். ஒருவேளை நான் கொலையே பண்ணி கழுத்து வெட்டிட்டாலும் திரும்பி எடுத்து சேர்க்க வல்லவர். அந்தந்த எலும்புகள் அந்தந்த எலும்புகள் சேர்க்கப்பட்டன அப்படின்னு எழுதியிருக்கிறபடி எல்லாத்தையும் சேர்த்து திரும்பியும் உயிர் கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார் என்பதை நம்பி. ஏன்னா ஈசாக்கிட்ட உன் சந்ததி விளங்கும். அப்போ யோசிச்சு பாருங்களேன், அவர் சொன்ன வார்த்தை சொல்லி இருக்கிறாரே. அதனால அந்த வாக்குத்தத்தங்களை பெற்றவன், வாக்குத்தத்தங்களை பெற்றவன்னா அவனுக்கு யாரும் எழுதிலாம் கொடுக்கல. நம்மள மாதிரி பைபிள் கிடையாது, இப்ப இருக்கிற மாதிரி நிறைய டிரான்ஸ்லேஷன்ஸ் கிடையாது, எதுவுமே கிடையாது. அங்க போய் சர்ச் கிடையாது, போதகர்கள் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனா ஒரு வார்த்தை அவர் சொன்னதுனால அந்த வார்த்தையை அவன் விசுவாசித்து தன்னுடைய பிள்ளையை ஒரே பேரான குமாரனே பலி கொடுக்க அவன் போனான்னா அந்த வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் எவ்வளவாய் நம்பிக்கையா இருந்திருப்பான். இன்னைக்கு யோசிச்சு பாருங்களேன், எவ்வளவு வாக்குத்தத்தம் ஆண்டவர் நம்ம கொடுத்திருக்கிறாரு. பைபிள் ஃபுல்லா வாக்குத்தத்தம் தான். ஒவ்வொரு வாக்குத்தத்தத்தையும் நாம் எப்படி வாசிக்கிறோம்? ஏதோ கடமைக்கு இன்னைக்கு ஒரு 10 அதிகாரம் வாசிச்சுட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்னு நினைக்கிறோமா? இல்லை, அந்த வாக்குத்தத்தத்தை வாசிச்ச உடனே ஆமால கரெக்ட் சொல்லி இருக்கிறார் அப்படின்னா கண்டிப்பா எனக்கு அவர் செய்வார் அப்படின்னு நினைச்சு நம்ம அதை அறிக்கை பண்றோமா அப்படின்னு இன்னைக்கு நீங்க உங்களே நீங்களே நிதானித்து பாருங்க. 22:7 ஆதியாகமம் சொல்லுகிறது, ஈசாக்கு தன் தகப்பனாகிய ஆபிரகாமை நோக்கி, தகப்பனே, நெருப்பும் கட்டையும் இருக்கிறது, தகன பலிக்கு ஆட்டுக்குட்டி எங்கே அப்படின்னு கேட்குறான். அது வரைக்கும் கழுதை சுமந்து வந்துச்சு, கட்டையெல்லாம் இறக்கிட்டு பிள்ளை மேலே கட்டையெல்லாம் வச்சுட்டு நெருப்பையும் கையில் எடுத்துட்டு போகும்போது அவன் கேட்குறான், இவ்வளோ தூரம் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டீங்க, எங்கிட்ட நெருப்பும் கட்டையும் மட்டும்தான் இருக்கு, அப்போ ஆட்டுக்குட்டி எங்க? இப்போ அவனுக்கும் தெரியும் தகப்பன் ஆண்டவருக்கு பலி கொடுப்பார் எப்பயுமே, அப்போ இதெல்லாம் செய்கிறார், இந்த செய்முறையெல்லாம் அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால ஆட்டுக்குட்டி எங்கன்னு கேட்ட உடனே 22:8 சொல்லுகிறது, என் மகனே, தேவன் தமக்கு தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்ளுவார். என்ன விசுவாசங்க இது! யோசிச்சு பாருங்க. அப்படியே படிச்சுனே போகக்கூடாது. இது இந்த நிமிஷம் அப்படியே யோசிங்க, கற்பனை பண்ணி பாருங்க. கொண்டு போய் படுக்க வச்சுட்டு வெட்டுறதுக்கு போற வரைக்கும் துணிச்சல் ஒருத்தனுக்கு இருக்கு. காரணம் வாக்கு பண்ணியிருக்கிறாருன்னு சொல்றாரு. இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் எத்தனை வாக்கு தத்தம் இருக்கு. பர்சனலா கர்த்தர் பேசுறாரு, பைபிள் மூலமா பேசுறாரு, சத்தத்தின் மூலமா பேசுறாரு, அநேக வார்த்தைகள் கொடுக்குறார், தீர்க்கதரிசி மூலமா பேசுறார், சபை போதகர் மூலமா பேசுறார், பைபிள் கொடுத்திருக்கிறார், நாம வாசிக்கும் போது பேசுறாரு. இவ்வளவு இருந்து கூட இந்த வாக்கு தத்தத்தை நம்ம என்னைக்காவது அதுதான் உண்மை, இது எதுவுமே இப்ப நடக்கிற காரியங்கள் உண்மை இல்லைன்னு என்னைக்கு நம்ம உறுதியாய் நினைக்கிறோமோ அன்னைக்கு ஆசீர்வாதம் நிச்சயமா நமக்கு இருக்கிறது என்பது ஆதாரமான வசனம் இது. அவன் பிள்ளைகிட்ட கூட சொல்றான், ஆட்டுக்குட்டியை தேவன் பார்த்து கொள்ளுவார். என்னங்க இது? அவன் பையன்கிட்ட கூட, ஆமாப்பா நானே உன்கிட்ட சொல்லணும்னு இருந்தேன்ப்பா, இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, மேலே வந்துட்டோம், இப்போ உன்னை தான் படுக்க வச்சு கட்டி பண்ண போறேன், அவர் சொல்லிட்டார் உன்னை கொலை பண்ணாதான்னு சொல்லிட்டாரு, என்ன செய்யறது எனக்கும் தெரிலப்பா, நான் சொல்லலான்னு தான் இருந்தேன், தப்பா நினச்சிக்காதப்பா, நான் அப்படி செய்யலான்னு நான் என்னப்பா பண்றது, இப்படி சொல்றாருப்பா. இது எதுவுமே புலம்பல. அவன் உறுதியாய் நம்பினான், என்னோட பிள்ளை மூலமா சந்ததி விளங்கும், அதனால என் பிள்ளை சாகாது, அப்படி நான் சாகடித்தாலும் கர்த்தர் உயிரோட திருப்பி கொடுப்பார். இது பேர் தான் விசுவாசி. அதனாலதான் விசுவாசிகளின் தகப்பன் அவனை சொல்றார். இந்த விஷயத்துல நம்ம ஆபிரகாம கட்டாயமா ஃபாலோ பண்ணணும்.
ஆபிரகாமுடைய இருதயத்துல அநேக சந்தேகங்கள் இருந்தது. ஆண்டவர் இதை எப்படி செய்வீரா, நிஜமா பொய்யாலாம் கேட்டார். 75 வயசுல வாக்கு கொடுத்தாரு. அதுல சந்தேகம் நிறைய வந்தது. வானத்து நட்சத்திரங்களை கொண்டு காமிச்சாரு, கடற்கரை மணலை என்னன்னாரு. அதுக்கப்புறம் அவனுக்கு உடன்படிக்கை பண்ணார். அவனும் நம்மள மாதிரி தான் நிறைய பாடுகள், பிரச்சனைகள், போராட்டங்களுக்குள்ள கடந்து போனார். இருந்தாலும் அந்த 99 வயது வரும்போது அவனோட விசுவாசத்துக்கு கர்த்தர் பதில் அளித்தார். அவன் தயாராயிட்டான்னு தெரிஞ்ச உடனே அந்த நிலைமைக்கு அவன் வந்துட்டான், ரைட் அப்படின்னும் போது குழந்தையை கொடுத்தார். அந்த விசுவாசத்தை அவன் பாருங்க, அந்த குழந்தையை கொல்ல சொல்லும் போது கூட, ஏன் ஆண்டவரே இப்படி சொல்றீங்க, ஏன் ஆண்டவரே இப்படி செய்றீங்கன்னு கேட்கல. நீங்க வாக்கு கொடுத்துட்டீங்க ஆண்டவரை, நீங்க கட்டாயம் செய்வீங்க ஆண்டவரை. என்ன ஒரு விசுவாசம் பாருங்க. இந்த விசுவாசத்தை பார்த்து நாம ஆண்டவரை ஃபாலோ பண்ணணும், ஆண்டவரை நம்பணும். ஆண்டவரை விசுவாசிக்கும் போது அவர் சந்தோஷப்படுற மாதிரி எதுலேயுமே சந்தோஷப்பட மாட்டார். என் பிள்ளை பார் எப்படி விசுவாசிக்கிறது பாரு, இன்னைக்கு இவ்வளோ போராட்டங்கள், இவ்வளோ பிரச்சனை இருக்கு, பிசாசு எங்கெங்கேயோ டெஸ்ட் பண்றான், சரீரத்துல பலவீனத்தை கொடுத்து பார்க்குறான், என்னென்ன செஞ்சு பார்க்குறான், ஆனா நிக்குது பாரு என் பிள்ளை, அப்படி பார்ப்பார் அவர். நீங்க விசுவாசத்தை உறுதியா நிற்கும் போது அற்புதம் உங்களை தேடி வரும். அதுவும் அபண்டன்ஸ்ல வரும், 1 2 இல்லை, அள்ளி கொடுப்பார். அதனால அந்த விசுவாசத்தை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்குது எனக்கே. ஆட்டுக்குட்டி தேவன் பார்த்து கொள்வான்னு சொல்லி பிள்ளைகிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லலை. அவனுக்கு எவ்வளவு அங்கலாய்ப்பு இருந்திருக்கும், ஐயோ குழந்தை செத்து போயிட போறது, என்ன நடக்குமோ தெரியல, எதுவுமே யோசிக்கல பாருங்களேன். அவன் அந்த கலக்கத்தை ஒருத்தரோடு கூட ஷேர் பண்ணல. ஈவன் அந்த கடைசி மூமெண்ட்ல அந்த வேலைக்காரங்களோட ஷேர் பண்ணல, பிள்ளைகிட்ட ஷேர் பண்ணல. கர்த்தர்ட்ட மட்டும்தான் நம்பினான், உறுதியாய் நம்பினான். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர், யாரும் சொல்லிக் கொடுக்கல. அந்த வார்த்தை, அவர் கொடுத்த அந்த ஆசீர்வாதம், அந்த உடன்படிக்கையின் மேல அவனுக்கு அவ்வளோ நம்பிக்கை இருந்ததுனாலதான் இன்னைக்கு ஆபிரகாமோட ஆசீர்வாதங்களை கிறிஸ்து இயேசுவின் மூலமே நாம சுதந்திரிக்கிறோம். நாம ஒண்ணும் பலி கொடுக்கல. அவன் போய் ஈசாக்கை பலி கொடுத்தான், நீங்க எதுவும் நானும் பலி கொடுத்தோமா? இல்ல, நம்மள எதுவுமே கேட்கல. ஆனா எப்படிங்க நம்மளுக்கு ஆசீர்வாதம் மட்டும் வருதுன்னா, ஆபிரகாம் கீழ்ப்படிந்தபடியினால ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் அந்த நம்முடைய சந்ததிக்கு, புறஜாதிக்கு வரும்படியா இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி வேதம் சொல்லுகிறபடி அந்த ஆசீர்வாதங்களை இலவசமாய் நாம் பெற்றுக்கொண்டோம். ஆனா அவர் அப்படி இல்லை. அவ்வளோ டெஸ்ட்டுக்குள்ள போனாலும் ஒரு வார்த்தை பாருங்க, அறிக்கை பாருங்க. அதை தான் முதல்ல நான் சொன்னேன். நம்முடைய வாயின் அறிக்கைகள் எப்பொழுதுமே வேதத்துக்கு முரணா இருக்கவே கூடாது. பைபிள் என்ன சொல்லுதோ அதை தான் அறிக்கை செய்யணுமே தவிர இன்னைக்கு சூழ்நிலையை அறிக்கை செய்யக்கூடாது, இன்னைக்கு இருக்கிற நிலைமையை அறிக்கை செய்யக்கூடாது. அப்படின்றதுக்காக ஆதாரம் இது. அதுக்கப்புறம் பாருங்களேன், 11:20 எபிரேயர் சொல்லுகிறது, விசுவாசத்தினால ஈசாக்கு வரும் காரியங்களை குறித்து யாக்கோபையும் ஏசாவையும் ஆசீர்வதித்தான்.
அப்பா வழியிலேயே வர்றார் பாரு ஈசாக்கு. இப்போ அப்பா ஆசீர்வதித்தார் ஆபிரகாம், இப்போ ஈசாக்கு பாருங்க. வரும் காரியங்களை குறித்து யாக்கோபையும் ஏசாவையும் ஆசீர்வதிக்கிறார். எப்படி தெரியும் வரும் காரியங்கள் என்னென்ன? அப்பாவுக்கு ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு, ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார், அதை என் மூலமா நிறைவேற்றுறார், இன்னைக்கு என் பிள்ளைகள் மூலமா அதை நிறைவேற்றுவார்னு சொல்லி வரும் காரியங்களை குறித்து அவ்வளோ நம்பிக்கை, அவ்வளோ கேரண்டியா ஆசீர்வதித்தார் அப்படின்னு எழுதியிருக்கிறது. 11:21 சொல்லுது, விசுவாசத்தினாலே யாக்கோபு மரண காலத்திலே யோசேப்பினுடைய குமாரர் இருவரையும் ஆசீர்வதித்தார். இப்ப அடுத்து ஈசாக்கு முடிஞ்சோடனே யாக்கோபு அவரும் சொல்றாரு, ஆபிரகாமை ஆசீர்வதித்தார், ஈசாக்கை ஆசீர்வதித்தார், என்னை ஆசீர்வதித்திருக்கிறார், இன்னைக்கு என் பிள்ளைகளை அவர் ஆசீர்வதிப்பார்னு சொல்லி யோசேப்போட குமாரனை ஆசீர்வதித்தார் மரண காலத்துல. 11:22 சொல்லுகிறது, விசுவாசத்தினாலே. இங்க பாருங்க, எல்லா இடத்துலயுமே விசுவாசத்தினாலே, விசுவாசத்தினாலே, எல்லாம் by faith, everything by faith அப்படிதான் ஆரம்பிக்குது. விசுவாசத்தினாலே யோசேப்பு இஸ்ரவேல் புத்திரர் எகிப்து தேசத்தை விட்டு புறப்படுவார்கள் என்பதை பற்றி தன் அந்திய காலத்திலே பேசி, அதுதான் அறிக்கை, தன் எலும்புகளை குறித்து கட்டளை கொடுத்தார். இப்போ ஆபிரகாம் ஆச்சு, ஈசாக்கு ஆச்சு, யாக்கோபு ஆச்சு. யாக்கோபு ஆசீர்வதித்த யோசேப்பு, யோசேப்பு சொல்றாரு, இப்போ 430 வருஷம் கழிச்சு இந்த அடிமைகள் எல்லாம் நம்ம திரும்பி விடுவிக்கப்பட்டு நம்ம திரும்பி கானானுக்கு போவீங்க நீங்க, அப்படி போகும்போது என்னுடைய எலும்புகளை எடுத்துட்டு போங்கன்னு சொல்லி எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி பேசுறார் பாருங்க. அந்திய காலத்துல பேசுறாரு அப்படின்னா அந்த வாக்குத்தத்தத்தை குறித்து, அவர் ஆசீர்வதித்ததை குறித்து அவர்களுக்கு அவ்வளவு நம்பிக்கை, அந்த விசுவாசத்தை அவங்க அறிக்கை பண்றாங்க. ஒவ்வொருத்தரும் ஆசீர்வதிக்கிறாங்க பாருங்க. அந்த கடைசி காலத்துல ஒவ்வொருத்தரும் ஆசீர்வதிக்க என்னன்னா, அந்த ஆசீர்வாதத்துக்கு வல்லமை இருக்கிறது, கர்த்தருடைய ஆசீர்வாதத்துக்கு வல்லமை இருக்கிறது. அதனால நீங்கள் நீதிமானங்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறதுனால உங்க பிள்ளைகளை நீங்க எப்பயுமே ஆசீர்வதிச்சுட்டே இருங்க. உங்களோட சூழ்நிலைகளை பார்க்காதீங்க, உங்களோட பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. உங்க சூழ்நிலைக்கு எதிர்த்து நீங்க ஆசீர்வாதத்தை பேசுங்க. கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை உங்க சரீரங்கள்ல பேசுங்க. ஆண்டோட ரத்தத்தை உங்க சரீரங்கள்ல பேசுங்க. ஏதாவது பிரச்சனைகள் போராட்டங்கள் இருந்ததுன்னா அந்த போராட்டங்களை எதிர்த்து அதை பைண்ட் பண்ணி ஆண்டவர் நான் இயேசு கிறிஸ்து நாமத்துல ஜெபம் பண்ணுங்க. அப்போ நீங்க பைண்ட் பண்ணி பைண்ட் பண்ணி ஜெபம் பண்ணும்போது உங்களுக்கு எதிராக உருவாக்கப்படும் எந்த ஆயுதம் வாய்க்காதே போகும்னு சொல்லி ஏசாயா 54:17 சொல்லுகிறபடி நீங்க அதை குறித்து ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை மட்டும் மனதில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன எதிர்மறையான காரியங்கள் வந்தாலும் அதை எதிர்த்து நில்லுங்க, அதை எதிர்த்து ஜெபம் பண்ணுங்க. அந்த விசுவாச வார்த்தைகளை பேசுங்க. என் விசுவாசத்தினாலே ஆபிரகாம், விசுவாசத்தினாலே யாக்கோபு, விசுவாசத்தினாலே ஈசாக்கு, விசுவாசத்தினாலே யோசேப்பு, விசுவாசத்தினாலே உங்க பேரை போட்டுக்கோங்க, விசுவாசத்தினாலே Nirmala என் பேரை போட்டுக்கிறேன். விசுவாசத்தினாலே வராத யாவுமே பாவம். விசுவாசம் இருக்கும்போது எல்லாமே செய்ய முடியும்னு எழுதியிருக்கிறபடி இதை நீங்க வார்த்தையில மட்டும் இல்லை, வாழ்க்கையில நீங்க பிரயோஜனப்படுத்தணும். வெறுமனே பேச்சில் இல்லை, உங்களோட செய்கையில பிரயோஜனப்படுத்தணும். வார்த்தைகளை சொல்லணும். ஆண்டவரை விசுவாசிக்கிற ஆண்டவரை, நீங்க என்னை உருவாக்கினீங்க, என்னை ரட்சித்தீங்க விசுவாசத்தினால். அந்த விசுவாசத்தை நீங்க தான் துவக்கினீங்க, நீங்க தான் எல்லாமே செஞ்சிருக்கிறீங்க. என்னோட வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும், நான் நம்புறேன். என் வாழ்க்கையை நீங்க ஆசீர்வதித்திருக்கிறீங்க, நான் நம்புறேன், நான் விசுவாசிக்கிறேன். இந்த பிரச்சனைகள் மாறும், இந்த சூழ்நிலைகள் மேல ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையை பேசுறேன், உங்களோட உடன்படிக்கையின் உண்மையை பேசுறேன். நீர் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறீர், அதை மாறாமல் நிறைவேற்றுவீர். நீர் உடன்படிக்கையின் தேவன், நீர் மாற மாட்டீர். கவனன்ட் கீப்பர். ஒரு ப்ராமிஸ் பண்ணீங்கன்னா அதை நிலைநிறுத்துவீர். மனுஷன் அல்ல போய் சொல்றதுக்கு, நீர் தெய்வம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வார்த்தையை நீங்க சொல்லி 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 அறிக்கை பண்ணும்போது, உங்க விசுவாசத்தை வார்த்தையினால வெளிப்படுத்தும் போது மெய்யாகவே உங்க வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். அதனால தான் 2 கொரிந்தியர் 4:13 சொல்லுகிறது, விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன் என்று எழுதியிருக்கிறபடி நாங்களும் அந்த விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாய் இருந்து விசுவாசிக்கிறபடியால் பேசுகிறோம். இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்கள், விசுவாசிக்கிறதை பேசுங்கள். என்ன விசுவாசிக்கிறீங்க? அது ரொம்ப முக்கியம். இல்லைங்க இந்த வியாதி இப்படியே தான் இருக்குங்க, எல்லாம் 50 வயசு ஆச்சுன்னா பிரச்சனை வரும், 50 வயசுனா ப்ரெஷர் வரும், சுகர் வரும், எல்லாம். அது விசுவாசம் இல்லை, அதை பேசக்கூடாது. அது இப்போ இருக்கிற காண்கிறதை குறித்து பேச சொல்லலை. கர்த்தர் எழுதி கொடுத்த வார்த்தைகளை, வாக்குத்தத்தத்தை பேச சொல்றாரு. அதுதான் விசுவாசம். நீங்க நெகட்டிவா இருக்கிற காரியங்கள்ல, சூழ்நிலைகள் பிரச்சனையா இருக்கிற காரியங்களை விசுவாசத்தை வச்சீங்கன்னா அது ஒரு விசுவாசம் இல்லை. அந்த வார்த்தைகளை பேசக்கூடாது. அதனால மலைகளை பார்த்து பேச சொல்றாரு. என்ன பேச சொல்றாரு? நீங்கள் அது மார்க் 11:23 சொல்லுது, எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்தை தள்ளுண்டு போ என்று சொல்லி சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியாகும். இந்த வியாதி, இந்த பலவீனம், இந்த கடன், இந்த பிரச்சனை, இந்த போராட்டம், இந்த தீர்க்க முடியாத காரியங்கள், இன்னும் எனக்கு பதில் வராத ஜெபங்கள், இது அத்தனையை பார்த்து பேச சொல்றார். அப்பொழுது நீங்கள் ஜெபிக்கிறது 11:24 சொல்லுகிறது மார்க்கு, நீங்கள் ஜெபத்தில் எவைகளெல்லாம் கேட்டுக்கொள்கிறீர்களோ, what is your desire, உங்கள் விருப்பம், உங்கள் ஆசை, உங்கள் எண்ணம் அத்தனையும் கேட்டுக்கொள்வது எல்லாவற்றையும் கர்த்தர் கொடுக்கிறார். ப்ரொவைடட் நீங்கள் அந்த மலையை பார்த்து பேசணும். என்ன பேசணும்? எப்போ பாப்பா நீனு இதே மாதிரி பிரச்சனையாக இருக்கு, இல்லை, இயேசுவின் நாமத்தை ஒன்று கட்டளை கொடுக்குற, விலகு, பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போ அப்படின்னு சொல்லி நீங்கள் சந்தேகப்படாமல் உங்கள் பிரச்சனைகளை குறித்து நீங்கள் பேசுவீர்களானால், விசுவாசத்தை நீங்கள் வார்த்தையிலே காண்பிப்பீர்களானால், விசுவாசத்தை வார்த்தையில வாயில பேசுவீர்களானால் உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. அதனால் விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் ஆகும் எழுதியிருக்கிறது. அதனால் விசுவாசிங்க, பேசுங்க. இதை விட இன்னொரு சூப்பரான ஒரு வசனம் 1 பேதுரு 1:7 சொல்லுகிறது, அழிந்து போகிற பொன் அக்கினியாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் விலையேற பெற்ற, அதிக விலையேற பெற்றதா இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு அப்போ பொண்ணை விட உங்க விசுவாசம் அதிகமா. அது பொண்ணு எப்படி அக்னியில போட்டு தான் டெஸ்ட் பண்ணுவாங்களா அது பியூரா இருக்கான்னு. அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்ற விசுவாசம். பொண்ணை விட விசுவாசம் அதிக விலையேற பெற்றதாம், அதிக வேல்யூ இருக்கும் அதுக்கு. அதாவது 2 பேதுரு 1:1 சொல்லுகிறது, நம்முடைய தேவனும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவனுடைய நீதியால் எங்களை போல அருமையான விசுவாசத்தை பெற்றவர்கள். அருமையான விசுவாசம், ப்ரெஷியஸ் ஃபெய்த். விசுவாசம் ரொம்ப அருமையானதான், ப்ரெஷியஸ், விலை மதிக்க முடியாதுன்னு சொல்லி விசுவாசத்தை பத்தி சொல்றார் பேதுரு. அதனால அவரோட நீதியினால அருமையான விசுவாசத்தை நாங்கள் பெற்றிருக்கிறதுனால தான் பேதுரு அவ்வளோ டேரா பேச முடிகிறது. அவரோட நிழல்பட்டு சுகம் உண்டாகிறது. எப்படி? மீன் பிடிக்கிறவன், படிப்பறிவு இல்லாதவன், ஆனா அவர் எழுதுறாரு இந்த மாதிரி இங்க அதிகமான சூப்பரான விசுவாசம் கொடுத்துருக்கிறார். அதனாலதான் அற்புதங்களோ அடையாளங்களோ அவர் வாழ்க்கையில பார்க்க முடிஞ்சுது. இன்றைக்கு நாமும் இந்த எல்லா வசனங்களையும் வைத்து பார்க்கும்போது நம்மளோட வாயின் அறிக்கை வேதத்துக்கு புறம்பா இருக்கக்கூடாது. வேதம் என்ன சொல்லுகிறது? நம்ம சந்தோஷமா இருப்போம், நீடித்த வாழ்க்கையா இருப்போம், ஆசீர்வாதமா இருப்போம்னு இன்னைக்கு அநேக வசனங்களை பார்த்தோம் இல்லையா? இந்த வார்த்தையின்படிதான் நம்ம வாழ்க்கை இருக்க போகிறது. அதுதான் கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம், அவர் உடன்படிக்கை. இன்னைக்கு மாறி இருக்கிறதா என்றால் மாறி இருக்கிறத மனதுக்குள்ள கொண்டு போகாதிருங்கள், இது மாறிவிடும். நீங்க அறிக்கை செய்ய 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 வியாதிகள் நீங்கும், பலவீனங்கள் நீங்கும், கடன்கள் மறையும், வீட்டில் என்னென்ன பிரச்சனைகள் போராட்டங்கள் இருக்கோ விலகும், திருமணம் ஆகலைன்னா திருமணமாகும், பிள்ளை பாக்கியம் இல்லைன்னா பிள்ளை பாக்கியம் கிடைக்கும். என்ன ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு வேணுமானாலும் வேதத்துல இருக்கிற வாக்குத்தத்தங்களை எடுத்து அறிக்கை செய்யுங்கள். அதை நம்பிக்கையோட விசுவாசத்தோடு அறிக்கை செய்யுங்கள். ஏதோ மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறது இல்லை, விசுவாசத்தோடு அறிக்கை செய்யுங்கள். இதை செய்ய வல்லவராக இருக்கிறவருக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஒரு உண்மையுள்ளவர்னு சொல்லி பலி கொடுக்க அவ்வளவு அளவுக்கு போனவன ஆண்டவர் தடுத்து நிறுத்தி பிள்ளையாண்டான் மேல் கை போடாதே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நீ செய்த இந்த காரியத்தினால, உன்னோட விசுவாசத்தினால உன் சந்ததி இவ்வண்ணமா இருக்கும் அப்படின்னு ஆசீர்வதிக்கிறார்னா, ஏன் அந்த சந்ததி தான் நாம இருக்கிறது அப்படின்னு, அந்த சந்ததி கிறிஸ்துவே எழுதியிருக்கிறது. கிறிஸ்துவை விசுவாசிக்கிற நீங்களும் நானும் அந்த சந்ததியில இருக்கிறபடினால அந்த ஆசீர்வாதங்களுக்கு உரிமையாளர், சொந்தக்காரர், லீகலர் நம்ம தான் உரிமையாளர். அதனால ஆசீர்வாதங்களை வாக்குத்தத்தங்களை பேசி அதை அறிக்கை செய்து சுதந்தரிப்போம். வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ்வோம். இந்த நாள் முதற்கொண்டு நீங்கள் இதை அபியாசப்படுத்துங்கள் உங்கள் வாழ்க்கையிலே. எந்த சூழ்நிலை இருந்தாலும் கர்த்தர் மாற்ற வல்லவராக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி விசுவாசத்தோட வாழ்க்கையை துவங்குங்கள். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நிலுக்கும். இந்த நாள் முதற்கொண்டு உங்கள் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும் என்பதில் சந்தேகமே இல்லை. இதை நான் அனுபவித்திருக்கிறதுனால உங்களுக்கு பேசுகிறேன். நீங்களும் இதை பிரயோஜனப்படுத்தி பாருங்கள். உங்கள் வாழ்க்கை மாறும் என்பதில் நிச்சயமான உண்மை. அதை மாற்றுக்கிறதே கிடையாது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக, இந்த நாள் ஆசீர்வாதமாக இருப்பதாக என்று சொல்லி உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன். ஆமென்.